கையில தாமரையோட இருக்கா எல்லார் உள்ளத்துலயும் தாமரை வளர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரம் கோவில் சுவாமியை நம்ம திரும்ப போய் ஒரு கேத்திர ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் சிக்கல் சிங்காரவேலர் கோயில்ல சிவான் ஒரு அர்ச்சகர் வந்து பெங்களூர் இருந்து வந்த பக்தர்கள்ட்ட வந்து அம்மன் கையில தாமரை இருப்பது போல அனைவருடைய உள்ளங்களிலும் தாமரை வளரணும்னு ஒரு பேசின வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அதாவது திருக்கோயில் அர்ச்சகர்கள் என்பவர்கள் அரசியல் மனமாட்சியர்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் வருகின்ற பக்தர்களுக்கு அவர்கள் மனம் குறுகின்ற வகையிலே தெய்வ சந்நிதானத்திலே அவர்கள் நலத்தை நாடி அர்ச்சனை செய்வதும் அந்த தெய்வத்திற்குண்டான அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகளிலும் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர இது போன்ற அரசியல் சாயத்தை பூசிக்கொண்டால் அவரை அந்த அவர் சொன்ன அந்த சின்னத்தை ஆதரிப்பவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் அவரை குருக்களாக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி அது குறித்து புகார் வந்திருக்கின்றது ஆணையாளர் அது குறித்து தீர பரிசீலித்து கொண்டிருக்கின்றார் தேவைப்பட்டால் விசாரணை மேற்கொள்ளப்படும்